அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான தகவல்களை காணொலியாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு வரலாற்று தகவல்கள் என்பதனால் இதனை முழுமையாக பார்க்கும் போதுதான் இதிலுள்ள உண்மை தன்மைகளை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இது சிறிய காணொலிதான், ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் இந்த காணொலியை பார்க்குமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மன்னார் மாவட்டத்தில் மிகவும் வரலாற்று தொன்மைமிக்க அல்லிராணி கோட்டை கம்பராமாயணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இன்று பலரும் பலவாறு கூறினாலும் பழந்தமிழின் பெருமையை பறைசாற்றி நிற்கிறது இந்த அல்லிராணி கோட்டை. இந்த அல்லிராணி கோட்டையானது ஆதி காலந்தொட்டு அல்லிராணியின் அரசதானியாக இருந்தமைக்கு பல வரலாற்று சான்றுகள் இருந்தாலும் காலம், காலநிலை மாற்றம், ஆட்சி மாற்றங்கள் போன்றவற்றால் இறுதியில் ஆங்கிலேய ஆட்சியின் பின்னர் இந்த இடம் மிகவும் பிரசித்தி பெற்று இருந்தமையால் ஆங்கிலேய பிரபு பங்களா அமைந்து இருக்கலாம் என்பதில் மறுப்பதற்கு இடமில்லை. ஆனால் இந்த இடத்தின் பெயர் அல்லிராணி கோட்டை என்பதனை எவராலும் மாற்ற முடியாமல் உள்ளது. இவ்விடம் முத்து குளித்தல் மற்றும் பிரதான வியாபார ஸ்தலமாகவும் விளங்கியிருக்கின்றது. இப்பகுதியிலிருந்து மல்வத்து ஓயா எனப்படும் அருவியாற்றுக்கான ஆற்று ஓடை பகுதிகள் ஒரு தடமாக இன்றும் இருக்கின்றது. அல்லிராணியின் வரலாறுகள் பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட வரலாற்று தொன்மைகளையும் தமிழர்களின் அடையாளமாகவும் காணப்படும் அல்லிராணி கோட்டையானது எந்த ஒரு அபிவிருத்தி முன்னேற்றங்களும் இல்லாமல் பல நூறு வருடங்களுக்கு முன்பு எவ்வாறு இருந்ததோ அப்படியே இன்றும் காணப்படுகின்றது என்பது கவலைக்குரிய விடயமாகும். இந்த கோட்டை பகுதியை அழகாக புனரமைத்து சுற்றுலா தலமாக வடிவமைக்கும் போது மன்னார் மாவட்டத்திற்கு மேலும் அழகூட்டும் ஒரு வரலாற்று சின்னமாகவும் சிறந்த சுற்றுலா தலமாகவும் இது காணப்படும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த அல்லிராணி கோட்டை பகுதியை கடலரித்து செல்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு கோட்டை அமைந்திருக்கும் பகுதி கடலரிப்பிற்கு உள்ளாகின்றது என்று பலரும் தெரிவித்த போது கோட்டைக்கு முன் பகுதியில் கருங்கற்கள் போடப்பட்டதால் இப்பகுதி கடலரிப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. ஆனால் பாறைகள் போடப்பட்ட பகுதியை விடுத்து ஏனைய பகுதிகளை கடலரித்து செல்கின்றது. இதனை உரியவர்கள் பாதுகாத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பலரது வேண்டுகோள்களாக இருக்கின்றது. அல்லிராணி கோட்டை பகுதியை சுற்றுலா தலமாக அமைக்காவிட்டாலும் இதனுடைய தொன்மைகளை அறிந்து உள்ளூரிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏன் வெளிநாடுகளிலிருந்தும் ஒவ்வொரு நாளும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்து கோட்டையை சுற்றி பார்வையிட்டு செல்கிறார்கள். அவ்வாறு வருகை தருபவர்களுக்கு கூட குடிநீர், சிறிய கடைகள், மலசல கூடங்கள், மின்சாரம் போன்ற சாதாரண அடிப்படை வசதிகள் கூட இவ்விடத்தில் அமைக்கப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விடயமே. இந்த மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா சார்ந்த அமைப்புகளும் சரி, இலங்கை சுற்றுலாத்துறை அமைச்சும் அல்லிராணி கோட்டையின் புராதனம் மற்றும் அதனுடைய தாற்பயங்கள் பற்றி அறிந்திருந்தும் எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருப்பது கவலை அளிப்பதாக வரலாறுகளை நேசிப்பவர்களும் சுற்றுலா விரும்பிகளும் தெரிவிக்கின்றார்கள். அரசாங்கம் இந்த பகுதியை சுற்றுலா வலயமாக அமைக்காத போதிலும் இங்கு வருபவர்களின் தொகை குறையவில்லை. ஆனபடியினால் விரைவாக இந்த அல்லிராணி கோட்டை பகுதியை சுற்றுலா வலயமாக அபிவிருத்தி செய்து வரலாறுகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான தகவல்களை இப்பகுதி கொண்டிருந்ததோ அவை மாற்றப்படாமல் மறைக்கப்படாமல் இவ்விடங்களில் நிறுவப்பட வேண்டும் என்பது பலரது ஆசைகளும் பெரும் எதிர்பார்ப்புகளுமாக உள்ளது. இனிவரும் பகுதியானது அல்லிராணி கோட்டை தொடர்பாக சங்ககால இலக்கிய நூல்களில் எவ்வாறு இருக்கின்றது என்பதனை ஆய்வு செய்து காணொலியாக இங்கு தரப்படுகின்றது. கட்டாயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இது என்பது எமது விருப்பமாக இருக்கிறது.
அல்லிராணி கோட்டையானது மன்னார் மாவட்டத்தின் தென்கடற்கரையில் அமைந்துள்ளது. பல காலமாக கோட்டை அமைந்திருந்தாலும் அல்லிராணியை பற்றியோ அல்லது கோட்டையை பற்றிய கூடுதல் வரலாற்று தகவல்கள் எதுவும் நூல்களின் மூலமாகவோ அல்லது காணொலி வடிவிலோ கொடுக்கப்படவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தகவல்கள் கிடைத்தாலும் அவை அனைத்தும் பொதுமக்களுக்கு ஏற்கனவே தெரிந்த சில தகவல்களாகவே இருக்கிறது. அல்லிராணி தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரா அல்லது இலங்கையை பூர்வீகமாக கொண்டவரா என்பதில் வரலாற்று ஆசிரியர்களிடையே உள்ள குழப்பம் மற்றும் தெளிவின்மை காரணமாக இன்று வரை அல்லிராணி பற்றிய தெளிவான கூற்றுக்கள் பகிரப்படவில்லை. இதற்கான காரணம் மதுரை என்ற இடப்பெயர்தான். மேலும் பொன்பரப்பி, குதிரைமலை போன்ற இடங்கள் அல்லிராணி ஆட்சி செய்ததாக சில வரலாற்று நூல்கள் கூறுகின்றது. அத்துடன் கம்பராமாயண ஊர் தேடும் படலம் பகுதியில் வரும் பாடலில் இந்த அல்லிராணி கோட்டை கடலோடு இயற்கையாய் அமைந்த காவல் கோட்டை அல்லது அரண் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே அல்லிராணி கோட்டை தற்போதைய தமிழ்நாடு மதுரைக்கு சொந்தமானது அல்ல, அது இலங்கை மாதோட்டம் மன்னார் மாவட்டத்துக்கு சொந்தமானது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். மதுரை என்ற இந்த இடப்பெயர் ஈழத்தமிழர்களின் வரலாற்று பொக்கிஷங்களை மறைத்து உலகத் தமிழர்களிடையே குழப்பமான மனநிலையை உருவாக்கியுள்ளது என்பதை இன்று வரை ஈழத்தமிழர்கள் உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதற்கு இன்னும் ஒரு காரணம், பண்டைய தமிழர்களின் நிலம் குமரிக்கண்டம், லெமுரியா கண்டம் கடலில் முற்றிலும் மூழ்கியதாக நம்பப்படுவதாகும். குமரிக்கண்டம் முற்றிலும் கடலில் மூழ்கிவிட்டது, அமிழ்ந்து விட்டது என்பது மிகவும் தவறு. அந்த குமரிக்கண்டத்து தமிழர்கள்தான் இன்றும் இருக்கும் ஈழத் தமிழர்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ராசமடு பகுதியில் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி செய்து பாண்டியர் கால மீன் சின்னம் பொறித்த நாணயங்கள், விளக்குகள், சட்டி பானைகள், ஓடுகள் எடுக்கப்பட்டதாகவும் ராசமடு பகுதியில் புதையல் இருப்பதாகவும் அந்த புதையலை எவரும் எடுக்க முடியாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அல்லி என்பவள் உலகிலேயே மிகவும் அழகானவளாகவும் வீரமிக்கவளாகவும் எதிரியாக வரும் ஆண் அரசர் படைகளை சிதறடித்த பெண் அரசியாகவும் ஆண் வாசம் பிடிக்காத அரசியாக இருந்த அல்லிராணியின் வாழ்விலும் காதல், வீரம், சோகம் இருந்துள்ளது. சரியான ஒரு தருணம் வரும்போதுதான் இதற்கான விளக்கங்களும் ஆதாரத்தோடு உங்களுக்கு தரப்படும்.
தமிழ் பேசும் மக்களிடம் நான் கூறிக்கொள்ள விரும்புவது, யாரோ ஒருவர் நம்முடைய வரலாறை பேசுவார், யாரோ ஒருவர் நமக்காக போராடுவார் என்று நினைத்ததன் விளைவுதான் இன்று தமிழர்களாகிய நாங்கள் வாழ்வையும் வரலாற்றையும் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நமது வரலாறை நாம் தான் எழுத வேண்டும், நம்மை பற்றி நாம் தான் பேச வேண்டும், நமக்காக நாம் தான் போராட வேண்டும். அல்லிராணியின் வரலாறு என்பது இந்த பத்து நிமிட காணொலியோடு முடிந்து போவது இல்லை. அல்லிராணியின் வரலாறு என்பது மிக நீண்டது. அல்லிராணியின் வரலாற்றை போன்றுதான் லெமூரியா அல்லது குமரி மற்றும் சங்கத்தமிழ் மதுரை போன்றவை ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமானவை. இதற்கான ஆதாரங்கள் சங்கத்தமிழ் நூல்களில் மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உறவுகளே, இவ்வாறான பல வரலாற்று தகவல்களை ஆவண காணொலியாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவை தந்து உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.